விருத்தாச்சலம் அருகே அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி அம்மன் திருக்கோவிலில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மாடுபெட்டி மங்களம்பேட்டை என அழைக்கப்படும் பழம்பெரும் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் 1000 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி அம்மன் திருக்கோவிலில் இன்று வைகாசி மாத திருத்தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 14/5/2024 அன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவானது தினசரி இரவு அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி அம்மன் ரிஷப வாகனம், பூத வாகனம், குதிரை வாகனம், காமதேனு வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இன்று காலை அருள்மிகு மங்களநாயகி அம்மன் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று திருக்கோவில் வளாகம் எதிரில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் புறப்பாடு முன் பலி கொடுக்கும் நிகழ்வானது எருமைக்கடா, ஆடு ஆகியவை பலி கொடுத்து அதன்பின் அம்மன் வீதி உலா வந்து திருத்தேரில் எழுந்தருளியது. அதன்பின் தேரினை விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தேரை வடம்பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஜாமீன் வீரசேகர பொன்னம்பல வேலுச்சாமி கட்சி ராயர் ஆதீன பரம்பரை அறங்காவலர் மற்றும் விழா குழுவினர், மங்களம்பேட்டை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் திருவிழாவில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர், செயல் அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வாகனத்து வாய மூடாத முருகா.
அதான் சொல்றேன்.